இண்டியாவை விட்டு வெளியேறும் கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் தான் காரணமா? இந்தியா கூட்டணியிலிருந்து மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், நிதிஷ்குமார் என அடுத்தடுத்த தலைவர்கள் வெளியேறியிருக்கிறார்கள். இந்த கூட்டணி முறிவுக்கு காரணம் காங்கிரஸ் தான் என மூவரும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. உண்மையில காங்கிரஸ் தான் காரணமா அப்படிங்கிறது தான் விரிவா இந்த காணொலியில் நாம பார்க்க போறோம். கடந்த வாரம் மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவர் மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுவதா அறிவிச்சாங்க. இது தொடர்பா அவங்க பேசும்போது, நாட்டுல என்ன நடக்கும் என்பது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மேற்கு வங்கத்துல பாஜகவை நாங்க நிச்சயமா தோற்கடிப்போம். நாங்க கொடுத்த எல்லா முன்மொழிவுகளையுமே காங்கிரஸ் நிராகரிச்சிருச்சு. அதனை தொடர்ந்துதான் மேற்கு வங்கத்துல தனித்து போட்டியிடுவோம் அப்படிங்கிற முடிவை நாங்க எடுத்திருக்கோம். நாங்க இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கிறோம். ஆனா ராகுல் காந்தியோட யாத்திரை மேற்கு வங்க வழியா வருது. அது குறித்து மரியாதைக்காக கூட எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. அதனால எங்களுக்கு காங்கிரஸ் கூட எந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மம்தாவை தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாப்ல தனியா களம் இறங்குவதா சொல்லியிருந்தாங்க. அவங்க குறிப்பிட்ட முக்கிய குற்றச்சாட்டா இருந்தது காங்கிரஸ் கட்சி தொகுதி பங்கீட்டுல முட்டுக்கட்டை போட்டாங்க அப்படிங்கிறது தான். தற்போது நிதிஷ்குமார் பீகார்ல இந்தியா கூட்டணியில இருந்து விலகி இருக்காரு. அவரு சொல்ற பிரதான காரணங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா, தொகுதி பங்கீட்டுல காங்கிரஸ் மீதான அதிருப்தி, பிரதமர் வேட்பாளரா காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவை முன்னிறுத்த முயற்சி செஞ்சது, இப்படியான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இந்தியா கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறியிருந்தாரு. இப்படியாக இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேற அனைத்து கட்சிகளும் சொல்ல முக்கியமான காரணமா இருக்கிறது காங்கிரஸும் அதோட தொகுதி பங்கீட்டு பிரச்சனைகளும் தான். ஏன் இந்த முரண்பாடுகள்? என்னதான் மேல் மட்டத்துல காங்கிரஸ் தலைவர்களும் மாநில கட்சி தலைவர்களும் ஒற்றுமையா இருக்கிற மாதிரியான பிம்பம் இருந்தாலுமே அடிமட்ட அளவுல அந்த ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா பல ஆண்டுகளா அந்த குறிப்பிட்ட மாநில கட்சிக்கு எதிராக அரசியல் செஞ்சுட்டு இப்போ திடீர்னு இந்தியா கூட்டணி கீழே எல்லாரும் இணக்கமா செயல்படணும், ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னா அதை ஏத்துக்கிற மனநிலையில எந்த அடிப்படை நிர்வாகிகளும் இல்லை. இதே மனநிலையில தான் மாநில கட்சியில இருக்கிற தலைவர்களுமே இருக்காங்க. இந்த நிலையில பல மாநிலங்கள்ல காங்கிரஸ் மூன்றாம் நான்காம் இடத்துலதான் இருக்காங்க. அப்படி இருக்கும் போதுமே காங்கிரஸ் அதிகமான தொகுதிகளை ஒதுக்க சொல்லி கேட்கிறாங்க. ஒருவேளை காங்கிரஸுக்கு அதிக சீட் ஒதுக்குனா எங்க நம்ம வெற்றி வாய்ப்பு போயிடுமோ அப்படிங்கிற பயம் மாநில கட்சிகளுக்கு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு மேற்கு வங்கத்துல மொத்தமா நாற்பத்தி இரண்டு மக்களவை தொகுதிகள் இருக்கு. இதுல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி இரண்டு இடங்கள்ல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும், பதினெட்டு இடங்கள்ல பாஜகவும், ரெண்டு இடங்கள்ல காங்கிரஸும் வெற்றி பெற்றிருந்தது.
இந்த முறை காங்கிரஸ் பத்து முதல் பன்னிரெண்டு தொகுதிகளை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கிட்ட இருந்து கேட்கறாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணிங்கிறதுனால. ஆனா திரிணாமுல் காங்கிரஸோ போன முறை ரெண்டு சீட்டு தான் காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு, அதனால இந்த வாட்டியும் ரெண்டு சீட்டு தான் எங்களால கொடுக்க முடியும் அப்படின்னு கராரா சொல்றாங்க. இதனால திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மேல அங்க இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களுக்கு அதிருப்தியும் நிலவுது. இத வெளிப்படையாவும் பார்க்கவும் முடிஞ்சது. குறிப்பா காங்கிரஸ் தலைவர் ஆதிரஞ்சன் சௌத்ரி மம்தா பானர்ஜியின் தயவுல இந்த முறை தேர்தல் நடக்காது, மம்தா பானர்ஜி கொடுத்த இரண்டு இடங்கள்ல காங்கிரஸ் கட்சி பாஜகவையும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் தோற்கடிக்கும். மம்தா பானர்ஜி ஒரு சந்தர்ப்பவாதி. கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காங்கிரஸ் கருணையில அவர் ஆட்சிக்கு வந்தாரு இப்படின்னு கடுமையா சாடி இருந்தாரு. இந்த பிரச்சனை வரும்போதே நிதிஷ்குமார் காங்கிரஸ் ஒரு பழமையான கட்சி, அதனால அவங்க பெரிய மனதோட நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை வச்சாங்க. அது மட்டும் இல்லாம தொகுதி பங்கீட்டுல காங்கிரஸ் ரொம்ப சுணக்கமா செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் முன் வச்சிருந்தாங்க. மேலும் ஆஹ் தொகுதி பங்கீட்டை முடிச்சு மொத்தமா கூட்டணியை பலப்படுத்துவதற்கு பதிலா யாத்திரையை நடத்தி காங்கிரஸ் தன்னை வளர்த்துக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுது அப்படிங்கிற முக்கியமான குற்றச்சாட்டையும் விலகி இருந்த கட்சிகள் வச்சிருந்தாங்க. அதையும் நம்ம தவிர்க்க முடியாது. கூட்டணி முறிவுக்கு யார் காரணம்? இது பற்றி பத்திரிகையாளர் பிரியன் அவங்க கிட்ட பேசணும். தொகுதி பங்கீட்டுல காங்கிரஸ் மேல மட்டும் நம்மளால குற்றச்சாட்டை வச்சிட முடியாது. ஏன்னா மேற்கு வங்கத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் இரண்டு இடங்கள்ல தான் வெற்றி பெற்றது அப்படிங்கிறது உண்மை. ஆனா பாஜக வெற்றி பெற்ற பதினெட்டு இடங்கள்ல நாலுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் இருக்கிற வாக்கு வித்தியாசம் ரொம்பவே குறைவு. ஒருவேளை இந்த தேர்தல்ல திரிணாமுல் காங்கிரசும் காங்கிரசும் கூட்டணி அமைச்சா அந்த இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை இவங்க தேர்தலை பிரிஞ்சுதான் சந்திக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சறுக்கல் தான் ஏற்படும். அதனால பாஜகவோட வெற்றி வாய்ப்பு தான் கூடும் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் தொகுதி பங்கீடு பொறுத்தவரையிலும் மாநில கட்சிகளும் கொஞ்சம் இணக்கமா செயல்படணும். ஏன்னா ஆஹ் காங்கிரஸ் போன்ற ஒரு தேசிய கட்சி மாநிலத்துல அவங்களோட மதிப்பை மீண்டும் பெற்றுடுமோ அப்படிங்கிற பயம் மம்தா பானர்ஜியை போன்ற மாநில தலைவர்களுக்கு இருக்கு. அதனாலதான் இந்த தொகுதி பங்கீடுல பிரச்சனை அதிகமா ஏற்படுது. இந்தியா கூட்டணியில இருந்து கட்சிகள் வெளியேறினா கூட்டணிக்கு எந்த பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்லலாம். ஆனா மக்கள் மத்தியில இந்தியா கூட்டணி பலவீனமா இருக்கோ அப்படிங்கிற பார்வை தான் எழும். இதனால பாஜகவோட வெற்றி வாய்ப்பு தான் கூடும். எனவே இந்த முறிவு அப்படிங்கிறது முடிவு இல்லை, பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியை இணைக்கிறதுக்கான வேலைகளை அவங்க வேகமா எடுக்கணும் அப்படிங்கிற கருத்தை தான் பிரியன் அவர்கள் முன் வச்சிருந்தாங்க. தற்போது மாநிலங்கள்ல உருவாகி இருக்கிற பல பிராந்திய, அதாவது மாநில கட்சிகள் எல்லாமே தேசிய கட்சியான காங்கிரஸ் மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல உருவாக்கப்பட்டதுதான். இப்போ இந்தியா கூட்டணி அப்படிங்கிற பெயர்ல காங்கிரஸோட கூட்டணி அமைச்சு அவங்க தேர்தலை சந்திச்சா காங்கிரஸோட மதிப்பு மாநிலத்துல அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால எந்த காரணத்துக்காக அவங்க கட்சி தொடங்குனாங்களோ அதுவே சிதையும். இதனாலதான் இந்த கூட்டணியில பல தயக்கங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம பாஜகவை வீழ்த்தணும் அப்படின்னு கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டணி அமைஞ்சா மட்டும்தான் அது நடக்கும். ஆனா பல மாநில கட்சிகள் அதை நினைக்கிறது இல்லை. அதனாலதான் மத்தியில பாஜக வெற்றி பெற்றாலும் சரி இல்ல வீழ்ந்தாலும் சரி மாநிலத்துல நாங்க வெற்றி பெறணும், நிலைச்சு இருக்கணும்னு நினைச்சிட்டு திரிணாமுல், ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் இருக்காங்க. இதனாலதான் தொகுதி பங்கீட்டுல பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கிறாங்க. அதே போல மாநில கட்சிகள் இந்த கூட்டணி முறிவை தேர்தலுக்கு பிறகு கூட்டணியோட இணைஞ்சு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா கூட்டணியிலிருந்து அவங்க பிரிஞ்சிருக்கிறது மக்கள் மத்தியில இந்தியா கூட்டணி மீதான உறுதித்தன்மையை கேள்விக்குள்ளாக்கும். இதனால பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு தான் கூடும் அப்படிங்கறதான் அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. பாஜகவை அரியணையிலிருந்து இறக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்காங்க. ஆனா இது நாளுக்கு நாள் வலுவிழந்துட்டே இருக்கு. இன்னும் மூன்று மாதங்கள்ல இந்தியா கூட்டணி சுத்தி இருக்கிற அந்த பிரச்சனைகளை அவங்க சரி செய்து தேர்தலை சந்திப்பாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி. நான் நிவேதா தனிமொழி.